அடுத்தபடியாக நம்மோடு இணைந்திருக்கும் VSB அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவர் திரு வினோஜ் அவர்கள் பேசுவார்கள்.
மிகவும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற TVSDP Tamil Nadu Vaikunta Swami Dharma Paripalan Sabai Nadar சங்கத்தினுடைய பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய 123வது பிறந்த நாளை முன்னிட்டு TVSDP நடத்தி கொண்டிருக்கின்ற கல்வி திருவிழாவினை இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற TVSDPயினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சைன்குமார் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற TVSDPயினுடைய மாநில தலைவர் பெபின் ஜோஸ் அவர்களே, திரு பாசமிகு அண்ணன் செல்வராஜ் அவர்களே, ஷாஜின் அவர்களே, பிரவீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற அண்ணன் திரு ட்ரிபிள் சிங் நாடார் அவர்களே, இங்கே சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற குளச்சல் சட்டமன்ற தொகுதியின் MLA அண்ணன் திரு பிரின்ஸ் அவர்களே, திரு அட்வொகேட் ஜெபின் ஜார்ஜ் அவர்களே, உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் அனில் டாட் அவர்களே, மேலும் இங்கே இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, பொதுமக்களே, TVSDPயினுடைய உறுப்பினர்களே, அனைவருக்கும் VSV சமூக அறக்கட்டளையின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். VSV சமூக அறக்கட்டளை என்பது கடந்த ஒரு 7 ஆண்டுகளாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் இலவசமாக கணினி பயிற்சி, ஆரி ஒர்க், எம்ப்ராய்டிங், தையல் பயிற்சி போன்றவற்றை இலவசமாக கற்பித்துக் கொண்டிருக்கின்றோம். குமரி மேற்கு மாவட்டத்துக்குட்பட்ட பகுதிகளில் இலவசமாக அமரர் ஊர்தி ஃப்ரீசரும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த ட்ரஸ்ட் மூலமாக படிக்கிறவர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் அந்த ட்ரஸ்டை அணுகி இலவசமாக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று இந்த நல்ல தருணத்திலே கூறிக்கொள்கிறேன். மேலும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 1953ஆம் ஆண்டிலே முதல் முறையாக தமிழ்நாடு முதலமைச்சராக வரும்போது இந்த தமிழ்நாட்டில் எண்ணற்ற தேவைகளும் திட்டங்களும் தேவைப்பட்ட சூழ்நிலையிலும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த நாட்டிற்கு கல்விதான் முக்கியம், கல்வி மட்டும்தான் ஒரு மனிதனை இருக்கின்ற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையாக அவர் 1953ஆம் ஆண்டிலே தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்றவுடன் 17,000த்திற்கு மேற்பட்ட பள்ளிகளை திறந்தது மட்டுமல்லாமல் அந்த பள்ளியிலே படிக்க வருகின்ற மாணவ செல்வங்கள் உற்சாகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தார். அந்த திட்டமானது உலகம் முழுவதும் போற்றி வணங்கக்கூடிய ஒரு திட்டமாக திகழ்ந்தது. அதன் மூலம் 7% படிப்போர்களின் எண்ணிக்கையாக இருந்தது. இந்த திட்டங்களின் மூலம் 37% உயர்ந்தது. இதன் மூலம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று பலரால் போற்றப்படும் வருகின்றது. அதே போல இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் செல்ல வேண்டும் என்ற வாக்கியத்துக்கு இணங்க அவருடைய செயல்பாடு இன்றைய வரைக்கும் அவருடைய பிறந்த நாளை நாம் ஒரு கல்வி திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள்களை வருடம்தோறும் TVSDP சார்பாக அநேகருக்கு நலத்திட்டங்களையும் கல்வி வளர்ச்சிகளையும் இந்த மாணவ செல்வங்களை ஊக்குவிக்கின்ற அளவிற்கு அவர்களை ஒரு எவ்வாறு அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு கல்வி மட்டும்தான் இந்த நாட்டிற்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் அடுத்த கட்டத்தை கொண்டு சேர்க்கும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு செயல்பட்டாரோ, அதே போல அவருடைய பிறந்த நாள் அன்று வருடம்தோறும் இவ்வாறு மாணவ செல்வங்களை கல்வியில் ஊக்குவிக்கும் வண்ணம் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் வரும் காலங்களில் இன்னும் அநேக மாணவ செல்வங்களுக்கு இந்த TVSDP இன்னும் ஒரு உதவி கரவமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.